வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலேருந்து. இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்கள் இப்போ தான் நடிகர்கள் பூரா கொஞ்சம் வீரம் வந்திருக்கு. சினிமா நடிகர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வீரம் வந்திருக்கு. ஏன்னா பாலியல் தொல்லையை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே சொல்ல முடியாமல் நிறையா நடிகர்கள் இருக்காங்க. அது நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பேட்டி கொடுத்துருக்காங்க, எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் இவங்க கூட மும்தாஜ் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்னை பாலியல் தொல்லை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தைரியமாக வந்து வெளியே வந்து இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்களுக்கு வீரம் வந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒன்றுயா 1960ல் அந்த காலத்து படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சிவாஜி ஐயா கூட, ஜெமினி கணேச ஐயா கூட, எம்ஜிஆர் ஐயா கூட எடுத்தாங்க படம். எப்படி எடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஆபாசமே இல்லாமல் அப்படியே க்ளீனாக சேலையை கட்டி அழகாக அப்படி எடுத்த படம். இன்றைக்கி இந்த பாலியல் தொல்லை வந்த காரணம் அது சில பெண்கள் உங்களால் தான் சொல்லலாம். நடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து நீச்சல் குளத்தில் வந்து நீங்கள் ட்ரெஸ் இல்லாமல் நடிக்கணும் அப்படின்னு அதுக்கும் சரின்றீங்க. இந்த மாதிரி ஒரு கிளப்பில் வந்து சாராயத்தை குடிச்சிக்கிட்டு டவுசரோடு ஆடணும் அப்படின்னு அதுக்கும் நீங்கள் ஒத்துக்கிறீங்க. அப்போ அவங்க சில டேரக்டர்கள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறதுனால இதுக்கும் ஒத்துக்கிடுவாங்க, படுக்கிறதுக்கு கூப்பிட்டாலும் ஒத்துக்கிடுவாங்க அப்படின்னு சில டேரக்டர்கள் நாயிக அந்த மாதிரி அது காரணம் உங்களைத்தான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி நடிக்க முடியாது, என்னால் இந்த ஆபாசமாக நடிக்க முடியாது, உங்களுக்கு தெரிஞ்சதை பாருங்கள் அப்படின்ட்டு நீங்கள் வெளியே வாங்க. உங்கள் திறமை, உங்கள் நடிக்கணும்னு உங்கள் திறமைக்கு நீங்கள் மேலே வருவீங்க. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள்கள் வந்து அந்த படத்தினால சில பேர் கெட்டு போகிறாங்க. இந்த போதை பொருள், நடிகர் வந்து போதை சீரட்டு, இந்த போயலை போடுறது, அதே மாதிரி இந்த சரக்கு அடித்து போடுறது, இதை பார்த்த உடனே அந்த ரசிகர்கள் வந்து இந்த பிள்ளை இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கு, இந்த மாதிரி ஆபாசமான ட்ரெஸ்ஸை நம்ம போடுவோம் அப்படின்னு சில பேர் வந்துடுறாங்க. இன்றைக்கி நடிகர்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் இந்த மாதிரி படத்தை வந்து நீ படம் பார்க்குற காலம் வராதுன்னு நினைக்கிறேன். நீ போக போக படமே சினிமா படமே பார்க்க மாட்டாங்க உங்களுக்கு சில பேர். ஏன்னா அந்த மாதிரி ஆபாசங்கள் படம் வந்ததுனால தான் இன்றைக்கி பாலியல் தொல்லை அதிகமாகிருச்சு. இன்றைக்கி படத்தை பார்த்துட்டு வந்து ஒரு பிள்ளையை கற்பழிச்சிருக்கான், உங்களுக்கே தெரியும். இப்போ சமயத்தில் கூட நடந்துச்சு, சினிமா தேட்டரில் செகண்ட் ஷோ சினிமா போயிட்டு வந்திருக்கேன், ஒரு சின்ன பிள்ளையை வந்து பாலியல் தொல்லை பண்ணியிருக்கேன். காரணம் அந்த சினிமா அதில் வந்து ஆபாசமாக நடிக்கிறத நிப்பாட்டணும். நீங்கள் பெண்கள் உங்களை இப்போ தைரியமாக இருக்குது. ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா இப்போ அந்த நடிகர் பூரா இப்போ தைரியமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி சில டேரக்டர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறதுல பெரிய பெரிய தவறு. அவங்க டேலண்ட்டுக்கு நடிக்க கூப்பிடுங்க.
பெண்களை வந்து அப்படிலாம் யாரையும் வந்து வீடியோ கேமரா வச்சுக்கிறது, பாத்ரூமில் கேமரா வச்சுக்கிறது, ரூமில் கேமரா வச்சுக்கிறது, இந்த சோழியெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு இருந்தாலும் யாராக இருந்தாலும் அது எம்மந்தண்டி ஆளாக இருந்தாலும் அந்த தண்டனையை வாங்கிடுவீங்க. அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஆபாசமாக நடிக்காதீங்க. நீங்கள் நடிக்க போய்தே இவங்களாம் இப்படி கூப்பிடுவாங்கய்யா பெண்களை. நீங்கள் ஆபாசமாக நடிக்கிறதுனால தான், நீங்கள் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. அதுக்காக யாரும் போக வேணாம். நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவன் வேண்டிக்கிறேன். சூப்பரான விஷயம், பக்காவாக பேசுகிறீங்க. எல்லா பெண்களும் தைரியமாக பேசுங்க. இப்போத்தே இந்த நாயலுக்கு அறிவு வரும், அதை பார்த்துக்குங்க. எம்மந்தண்டி ஆளாக இருந்தாலும் நீ பெண்கள் தைரியமாக இருக்கணும். வேலுநாச்சியார் மாதிரி இருக்கணும்னு அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெண்ணு தான் நாடவே நாடவே காப்பாத்துச்சு, நாடவே ஆண்டது. அப்போ உங்களால் முடியும், எதையும் பண்ண முடியும் பெண்கள்னால தான். ரைட்டுங்களா? இந்த பெண்களுக்கு காலில் விழுகிறேன். இனிமேல் வந்து அந்த மாதிரி திரைப்படத்தில் எடுத்தால் செருப்படுத்து அடிச்சிருங்க. ரைட்டுங்களா? வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து.